karur பகுதியில் நடந்திருக்கக்கூடிய துயர சம்பவம், கிட்டத்தட்ட 41 பேர் இந்த சம்பவத்தினால வந்து இறந்திருக்காங்க. ஏகப்பட்ட அசம்ஷன்ஸ், ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் திமுக தரப்புல இருந்து மொத்தமாக தவெக தரப்புக்கு வச்சுட்டே வந்திருக்காங்க. பட் தவெக தரப்புல இருந்து ஏகப்பட்ட குளறுபடிகள் இந்த பாதுகாப்பு கொடுத்ததுலேயே வந்து நடந்திருக்கு. அதுக்கப்புறம் சமூக விரோதிகளும் விஜய் வந்து பேசிகிட்டு இருந்தப்ப அந்த கூட்டத்துக்குள்ளே ஊடுருவிருக்காங்க அப்படின்ட்டு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்து வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து இருக்கு. மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் என்ன, மற்ற கட்சியை சேர்ந்த தலைவர்கள்லாம் இந்த விஷயத்தை பற்றி என்ன வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்க்கலாம். சீமான் அவர்களாக வந்திருக்கட்டும், அண்ணாமலை அவர்களாக வந்திருக்கட்டும், பாஜக தலைவர் நயனா நாகேந்திரனா வந்திருக்கட்டும், இவங்க எல்லாருமே வலியுறுத்துறது ஒரே ஒரு விஷயம்தான். காவல்துறையோட இந்த பாதுகாப்பு சரியாக இல்லாமல் போனது தான் இந்த பிரச்சனைக்கே காரணம் அப்படின்ற மாதிரி இந்த விஷயத்தெல்லாம் வந்து அவங்க முன் வந்து வச்சுருக்காங்க. இவங்க எல்லாமே இந்த இடத்த வந்து காவல்துறை கொடுத்ததுக்கே ஒரு பின்னாடி ஒரு ரீசன் வந்து இருக்குது. இதையும் வந்து தீர விசாரிங்க அப்படின்னு வந்து வலியுறுத்துறாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே அஇஅதிமுகவோட பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் திரு edappadipalanisamy அவர்கள் பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள் தான் ரொம்பவே வேலிடான பாயிண்ட்ஸாக பார்க்கப்படுது. அவர் இந்த களத்துக்கு வந்து வந்து பேசுகிறப்ப அந்த மக்கள்லாம் போய் வந்து சந்திச்சார் karur மருத்துவமனையில். பார்த்துட்டு அவர் வந்து பேசினப்ப என்ன வந்து பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த விஷயத்தில் விஜயை மட்டுமே திமுக மொத்தமாக ப்ளேம் பண்ண வந்து பார்க்குறாங்க. விஜய் அவர்களை மட்டுமே வந்து குறை சொல்லி இங்கே எதுவுமே வந்து ஆக போகிறதில்ல. அவரோட மனநிலைமையே ரொம்ப மோசமாக வந்து இருக்கும். இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் வந்து அரங்கேறதுனால நீங்கள் அவர்கிட்ட நீங்கள் அவரை பற்றியே நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் வந்து இல்லை. இது முழுக்க முழுக்க இந்த திமுக தமிழக அரசாங்கத்தோட தோல்வி தான். ஏற்கனவே இந்த மாதிரி மெரினா பீச்லேயும் வந்து நடந்துச்சு. ஸோ அதையும் வந்து மென்ஷன் பண்ணி வந்து எடப்பாடி அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருந்தார். மெரினா பீச்சில் நடந்த அந்த இறப்பவே நீங்கள் தீர விசாரித்து அது மூலமாக ஒரு கமிஷன் மூலமாக ரிப்போர்ட் வந்து நீங்கள் வந்து கொடுத்துருந்தா, இப்போ அந்த ஒரு ப்ரோட்டோகாலை ஃபாலோ பண்ணி அடுத்து எந்த ஒரு பெரிய கூட்டம் வந்து நடந்தாலும் இது வந்து பாதுகாப்பான முறையில் அரங்கேறப்பட்டிருக்கும். அதை இந்த ஸ்டாலின் அரசாங்கம் தவறின காரணத்தினால தான் இப்போ இந்த ஒரு சம்பவம் வந்து அரங்கேறிருக்கு அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி அவர்கள் இதுக்கு முன்னாடி அவரோட அந்த நிறைய இடத்துல பேசுகிறப்பெல்லாம் அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு. அவரோட அந்த சுற்றுப்பயணம் சமயத்தில் பரப்புரை செய்கிறப்பெல்லாம் இந்த ஆம்புலன்ஸ் குறுக்க மறுக்க போய்கிட்டே வந்திருக்கும். திமுக தலைவர்கள் யாராவது வந்து பேசிகிட்டு இருந்தப்ப ஆம்புலன்ஸ் எல்லாம் போயிருக்கக்கூடிய காட்சிகள் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் எடப்பாடி அவர்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கிற நிறைய சுற்றுப்பயணத்தில் இந்த ஆம்புலன்ஸ் வந்து குறுக்க மறுக்க ஓடிக்கிட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டு இருந்திருக்கோம். எடப்பாடி அவர்களே இதை ஒரு ஸ்டேஜில் வந்து கிரிட்டிசைஸ் வந்து பண்ணியிருந்தார். அதே மாதிரியான ஒரு விஷயம் விஜய் அவர்கள் வந்து சமீப காலங்களில் இந்த சுற்றுப்பயணம் மேற்கொள்கிற எல்லா இடத்துலையுமே ஆம்புலன்ஸ் வந்து போகிறத வந்து நோட்டீஸ் பண்ண வந்து பட்டிருக்கு. ஏன் karurல வந்து பேசிட்டு இருக்கிறப்ப விஜய் அவர்களே என்னப்பா இவ்வளோ ஆம்புலன்ஸ் வந்து போகுது, நம்ம கட்சி கொடியெல்லாம் கட்டிட்டு ஆம்புலன்ஸ் வந்து போகுதே அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாரு. எடப்பாடி அவர்களும் இந்த ஆம்புலன்ஸ் விஷயத்தை வச்சு தான் ஒரு பெரிய குளறுபடி திமுக தரப்புல இருந்து பண்ணியிருக்காங்க. இது யாரோட ஒரு ஏவுதலின் பேர்ல தான் இவ்வளவு ஆம்புலன்ஸ் வந்து அடுத்து அடுத்து வந்து வந்துகிட்டு இருந்திருக்கு. இதுவே இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கிற ஒரு காரணமா வந்திருக்கு அப்படின்ட்டு பதிவு பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாம அந்த இடத்துல மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. மின்சாரம்னா நம்ம இபி கரண்ட் வந்து கிடையாது, அங்க இருக்கக்கூடிய ஜெனரேட்டர்ல இருக்கக்கூடிய கரண்ட்டை வந்து துண்டிச்சிருக்காங்க. அதனாலதான் அங்க பல விளக்குகள் வந்து அணைஞ்சிருக்கு. இதையும் எடப்பாடி அவர்கள் வந்து கோடிட்டு வந்து ஸ்ட்ராங்கா வலியுறுத்தியிருக்காரு. தவெக தரப்புல இருந்து சொல்ற மாதிரியும் எடப்பாடியும் இதையே தான் வந்து சொல்றாரு. சிபிஐ விசாரணை இந்த karur பகுதியில் நடந்திருக்கக்கூடிய இந்த துயர சம்பவத்தை விசாரிக்க சிபிஐ விசாரணை கட்டாயமா வந்து வேணும். இந்த மாதிரியான ஒரு நடுநிலை ஏஜென்சி தான் இவங்க பொறுப்புல எடுத்து அதை வந்து விசாரிச்சாதான் நேர்மையான நீதி, அதுக்கான விடை வந்து கிடைக்கும். மற்றபடி இதை தமிழக அரசு இதோட கையில வந்து எடுத்துக்கிட்டு இதை வந்து விசாரிச்சாங்கன்னா அந்த கமிஷன் வந்து போலியானதாக தான் இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ தவெகவை தொடர்ந்து இந்த சம்பவத்தை வந்து யூஸ் பண்ணி திமுக மொத்தமாகவே முடக்கிடலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல வந்து இருக்கிற பட்சத்துலையும் பல கட்சிகள், குறிப்பாக வந்து அஇஅதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி, இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்களாக வந்து இருக்கட்டும், தமிழக வாழ்வுரிமை கட்சி, புதிய நீதி கட்சி, இவங்க எல்லாருமே விஜய் அவர்கள் பக்கம் வந்து நின்றுட்டு இப்போ தவெக தரப்புல ஒரு சில சின்ன சின்ன குளறுபடிகள் வந்து இருந்தாலும் இது வந்து அவங்க புதுசாக வந்து வந்திருக்காங்க. இதை முழுக்க முழுக்க ஒரு மக்கள் க்ரௌடு வந்து கேதர் ஆனாலே அதை வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டியது காவல்துறை, அரசாங்கத்தோட பொறுப்பு தான். இது முழுக்க முழுக்க அரசாங்கத்தோட ஃபெயிலியர் தான் அப்படின்ட்டு வந்து எடுத்து வச்சிருக்காங்க. அதுவும் எதிர்கட்சி தலைவராக இருந்து edappadipalanisamy வந்து இதை வந்து முன்னிறுத்தினதுக்கு அப்புறமா இதோட வீரியம் ரொம்பவே வந்து அதிகமாக வந்து ஆயிருக்கு. ஏன் இந்த விஷயத்தை அவங்க வந்து மென்ஷன் பண்ணதுக்கு அப்புறமா தான் பலதரப்பட்ட மக்கள், ஏன் நிறைய காவல்துறை அதிகாரிகளாக வந்திருக்கட்டும், தமிழக அரசு சார்ந்தவங்களாக வந்திருக்கட்டும், இதுக்கு அடுத்தடுத்து விடை கொடுக்க வந்து முயன்றுகிட்டே வந்து இருக்காங்க. எது எப்படியோ இந்த விஷயத்தை வந்து பொறுத்த வரைக்கும் உண்மையான நீதி வந்து கிடைக்கிறதுக்கு ஒரு நடுநிலையான சிபிஐ மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கமிட்டி தான் வந்து தேவை.